ஹலோ மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸாக்டிங்கான ரொம்ப சூப்பரான நம்ம பார்க்க போகிறது donuts. வீட்டில் இருந்து எப்படி சமைக்கலாம், எப்படி செஞ்சு பார்க்கலாம், எப்படி வந்து நம்ம ட்ரை பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். பசங்களுக்கு இந்த லீவ் டேஸில் என்ன தான் செஞ்சு கொடுக்குறது, போர் அடித்து போதுங்க. வாங்க சிம்பிளான மெத்தடில் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஈஸ்ட் எடுத்துக்கோங்க. ஈஸ்ட் வந்து ட்ரை ஈஸ்ட்டாக இருக்கணும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து நல்லா ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயிலை டிஸ்டில் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ட்ரை ஈஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வார்ம் மில்க், அதாவது வெது வெதுப்பான பாலை எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தான் ஆக்டிவேஷன் ஆகும். ஈஸ்டோட ஆக்டிவேஷன் ஆன பிறகு தான் உங்களுக்கு பன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாஃப்டானால் தான் உங்களுக்கு வந்து டெக்ஸ்சர் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணுங்கள். மைதா மாவில் அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு டெக்ஸ்சர் பன்னு வந்து சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து மில்க் பவுடர் ஆட் பண்ணுறேன். என்னுடைய ஷாப் பக்கத்தில் இதான் கிடச்சிது. ஸோ உங்களுக்கு தேவையான மில்க் பவுடர் நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணலாம். மில்க் பவுடர் ஆட் பண்ணிங்கன்னா சாஃப்ட் அண்ட் டெக்ஸ்சர் சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். ஸோ அதனால் ஆட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கால் சிட்டிகை வந்து உப்பு எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கணும். ரொம்ப ஸ்டிக்கியாக இருந்தால் மட்டும்தான் donuts வந்து சூப்பராக வந்து நல்லா வந்து புசு புசுன்னு வந்து மெதுவடை மாதிரி அந்த டெக்ஸ்சரில் வரணும். ரொம்ப டைட்டாக இல்லாமல் மாவு ரொம்ப டைட்டாக பிசையாமல் ரொம்ப சாஃப்டாக வந்து இந்த டெக்ஸ்சரில் இருக்கணும். அண்ட் பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு 1 ஹவர் வந்து இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ மாவு இன்க்ரீஸ் ஆன பிறகு தான் இதில் எண்ணெயில் போட்டு நல்லா நம்ம வந்து donuts எடுக்க போகிறோம். ஸோ donuts ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து வீடியோவில் காமிக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்குறது donuts. Donuts வந்து சாக்லேட் சிரப்பில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு சாக்லேட் ஸ்ப்ரிங்கிள்ஸ்லாம் போட்டுட்டு இதில் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ இதே போல் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து மறக்காமல் subscribe பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. ஸோ லீவ் டேஸில் ஹாப்பியாக இருங்க. Thank you.